வணக்கம், நான் உங்களில் ஒருவன். நாம் அன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறோம் tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் kangaikondan என்ற ஊரில் புள்ளி மான்கள் சரணாலயத்தை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். Tirunelveli யிலேருந்து மதுரை பைபாஸ் ரோட்டில் இந்த kangaikondan ஊர் இருக்குது. அதில் மெயின் ரோட்லேயே இந்த புள்ளிமான்கள் சரணாலயம் இருக்குது. இந்த மான்களை பாதுகாக்கிறதுக்காக 2013ஆம் ஆண்டு இதை பராமரிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் அது பாதுகாத்து வந்துட்டுருக்காங்க. இந்த இடத்த சுற்றி, அதாவது 288 ஹெக்டர் பரப்பளவு கொண்டது இந்த இடம். இதை சுற்றி வேலி போட்டு இப்போ வரைக்கும் பாதுகாத்து வந்துட்டுருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே Tirunelveli யில் தான் புள்ளிமான்கள் சரணாலயம் ஆரம்பித்தது இங்கே மட்டும்தான். அதனால் நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இந்த சரணாலயத்தை நீங்கள் பார்க்கணும். tirunelveli மக்களுக்கும் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாத மக்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இங்கே வந்து புள்ளிமான்கள், கடமான், மயில், முயல், மரநாய், கீரி இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்கு. ஃபுல்லாக இது பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்கே 400 புள்ளிமான் இருந்திருக்கு. 400 புள்ளிமான் இங்கே இருந்திருக்கு. இப்போ வந்து 100 புள்ளிமான் அந்த மாதிரி தான் இருக்குதுங்க மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, தண்ணி இல்லாமல் இந்த புள்ளிமான்கள் இங்கேருந்து பக்கத்தில் தாழைத்தென்ற மலைக்கு வந்து இடம்பெயர்ந்துட்டு தண்ணிக்காக இங்கேருந்து நிறைய மான்கள் இடம்பெயர்ந்துட்டு பாருங்கள். அப்போ தண்ணி இங்கே இருந்துருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 400 மான் இருந்திருக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கி எவ்வளோ மான் இருந்திருக்கும், அது அப்படியே நல்லா பெருகிருக்கும். ஆனால் இப்போதைக்கு 100 மான் போல தான் இருக்குதான். அப்போ எவ்வளோ மான் வந்து வெளியே போயிட்டுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் தண்ணி வந்து ரொம்ப முக்கியம் மக்களே. மழை வரும்போது தண்ணியை எப்பவும் சேமித்து வைங்க. நம்ம நாட்டையும் வீட்டையும் தண்ணி ஒன்றுமே நம்மளை காப்பாற்றும். இங்கே நீங்கள் இந்த வழியாக போகும்போதெல்லாம் மக்கள் நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னா மான்கள் வந்து எந்த நேரத்தில் ரோட்டை இங்கேருந்து ஜம்ப் பண்ணி ரோட்டை கிராஸ் பண்ணனே தெரியாது. அதனால் நீங்கள் அந்த இரவில் நீங்கள் பயணம் செஞ்சாலும் பகலில் பயணம் செஞ்சாலும் இந்த இடத்துல புள்ளிமான்கள் சரணாலயம்னு போர்டே வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா எல்லா உயிர்களுமே நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இதை கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதாவது புள்ளிமான்கள் சரணாலயம் எங்கே இருக்குன்னு கேட்டால் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே tirunelveli தான் புள்ளிமான்கள் சரணாலயம் இருக்குது. நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இந்த வழியாக போகும்போது கண்டிப்பாக நிப்பாட்டி பாருங்கள். ஏன்னா நான் இந்த வழியாக போகும்போது நான் நின்று பார்த்துட்டு தான் வீடியோ எடுத்தேன்.
ஒருவேளை நம்ம லக்கில் திடீர்னு நான் இந்த இடத்துல, அதாவது கடைசி எண்டில், இந்த காம்பவுண்ட் சுவர் கடைசி எண்டில் இந்த நிழலுக்காக ஒதுங்கி நிற்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த மான்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நான் பார்க்கும்போதே ஒரு 10-15 மான் கண்டிப்பாக இருந்துச்சு நான் பார்த்தேன். அதில் நான் ரொம்ப நெருக்கமாக பக்கத்தில் இருக்கிற மானை தான் நான் உங்களுக்கு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.